மீன் பிடிக்க அனுமதி வழங்க கோரி வலைகளுடன் மனு அளிக்க வந்த மீனவர்கள். கோவை வட்ட மீனவர் கூட்டுறவு சங்கத்திற்குட்பட்ட குளங்களில் மீன் பிடிக்க அனுமதி வழங்க கோரி உக்கடம், பெரியகுளம், வாலாங்குளம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் வலைகளுடன் கோவை மாவட்ட ஆட்சியருக்கு மனு அளிக்க வந்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் பல ஆண்டுகளாக கோவை வட்ட மீனவர் கூட்டுறவு சங்கத்தில் மீனவர்களாக மீன்பிடித்து வருவதாகவும், கோவை வட்ட மீனவர் கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை மீன் பாசி குத்தகை உரிமை வழங்கப்படுவதாகவும், குத்தகை உரிமை முறிந்தவுடன் மீனவர்கள் அனைவரும் சங்கத்திற்குட்பட்ட அனைத்து குளங்களிலும் மீன்பிடித்து வந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள அவர்கள், தற்போதைய கோவை வட்ட மீனவர் கூட்டுறவு சங்க தலைவர் பாலமுருகன் சில மீனவர்களுடன் சேர்ந்து கொண்டு சில குளங்களில் மீன்பிடிக்க அனுமதி தர மறுப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். அந்த குளங்களில் மீன்பிடிக்க சென்றதால் பாலமுருகன் தங்களை அச்சுறுத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் பெரும்பான்மையான மீனவ குடும்பங்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாகவும், எனவே மாவட்ட ஆட்சியர் இதில் தலையிட்டு கோவை வட்ட மீனவர் கூட்டுறவு சங்கத்திற்குட்பட்ட அனைத்து குளங்களிலும் கோவை வட்ட மீனவர் சங்க உறுப்பினர்கள் மீன்பிடிக்க அனுமதி அளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளனர்.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் குளம் பிரிப்பாங்க. இந்த அஞ்சு வருஷம் முடிஞ்சனே டைம் முடிஞ்சனே எல்லா குளத்துலையும் இறங்குறதுக்கு தலைவர் வந்து எங்களுக்கு விட்டுருப்பார். அவர் வந்து இந்த டைம் விட மாட்டேன்னு சொல்கிறார், எந்த குளத்துலையும் இறங்க விட மாட்டேன். இப்போ அதுக்காக மனு கொடுக்க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறோம்.
இல்ல ஆ ஆ ஆ.
சங்க உறுப்பினராக இருக்கிறோம். பல ஆண்டு காலமாக மீன் பிடித்து வந்துட்டு இருக்கோம். பல ஆண்டு காலமாக மீன் பிடித்து வந்து கொண்டு இருக்கிறோம் சார். நம்ம கோவை வட்ட மீனவர் கூட்டுறவு சங்கம் பாலமுருகன் ஆகியோர் சில மீ பல மீனவர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு பல குளத்தில் மீன் பிடிக்க அனுமதிக்க மாட்டேங்கிறார்கள்.